பாவத்தை கழுவி புண்ணியம் சேர்க்க முடியுமா? பாவத்தை கழுவி புண்ணியம் சேர்க்க முடியுமா? என்னது கண்டென்ட் பயங்கரமா இருக்குதா? அதான் வந்து நம்ம பாவம் பண்ணிட்டோம். என்ன பாவம் பண்ணிட்டோம்? ஏதோ ஒரு வழியில பாவம் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு எங்கெங்கேயோ கொண்டு போய் கொட்டுறது. எதைய? காசை. எங்கே கொட்டுறது? எங்கெங்கேயோ கொட்டுறது. அந்த கொட்டுற காசும் வீணா போறத, நீங்க வாங்கின பாவமும் உங்களுக்குள்ளேயே இருக்கிறத. என்ன பாவம் வாங்கினோம்? உழைத்து சம்பாரி, உழைக்காமல் சம்பாதித்த காசு பாவக்காசு. உழைத்து சம்பாரி, உழைக்காமல் சம்பாதித்த காசு பாவக்காசு. இதுல ஏகப்பட்ட அர்த்தம், ஏகப்பட்ட விளக்கம், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இது புரிந்தவர்கள் ஓகே, புரியாதவர்கள் என்ன சொன்னாலும் தப்பு தப்பு தப்புத. புரிந்து பார், புரியவில்லை என்றால் மறுபடியும் பார், இல்லை என்றால் உனக்கு தெரிந்தவரிடம் கேள், அவ்வளோதான். ஏதோ ஒரு வரையிலே வரக்கூடிய காசுகள், அந்த காசோட தன்மையோட விளக்க செலவுகள் அசால்ட்டாக பண்ணுவோம். பத்தாயிரம் கொடுக்குறனாலும் அசால்ட்டு, இருபதாயிரம் கொடுக்குறனாலும் அசால்ட்டு, ஒருத்தன் ஜிபே பண்ணுறனாலும் அசால்ட்டு, அஞ்சு லட்சம் வேணாலும் அசால்ட்டு, பத்து லட்சம் வேணாலும் அசால்ட்டு, ஒரு கோடி வேணாலும் அசால்ட்டு, பத்து கோடி வேணாலும் அசால்ட்டு. கொடுக்கறதுக்கு தயார். உழைத்து சம்பாதிப்பவன் உழைத்தால் வரும் காசு இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் காசை கொடுக்கவே தயங்கப்படுவான். பிஸ்னஸ்ல போடலான்னு நினைப்பான், அங்கே போய் இதை செய்யலாம் அதை செய்யலாம். எங்கே போய் எதை செய்தாலும் அதுவும் வேஸ்டாக தான் போகும். எங்கே போய் நீங்கள் நல்லா செய்யணும்னு நினச்சிட்டு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினச்சிட்டு பயங்கர பிரபலமாக ஏதோ நீங்கள் பண்ணீங்கன்னா அது வெட்டிதான். பாவப்பட்ட காசை, கஷ்டமில்லாமல் வந்த காசை மிகவும் கஷ்டப்படும் நிலையில் இருக்கும் மனிதனுக்கு செய், அந்த பாவம் கழுவப்படும். எத்தனை பேர் இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாம, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கூனி கூறி உட்காந்துருக்கிற அவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க செய்யுங்க, பாவம் கழுவப்படும், புண்ணியம் காக்கப்படும். பாவம் கழுவணுமா? முடியாத, ரொம்ப முடியல, நடுங்கிட்டு இருக்கிறான், அங்க போய் செய்யு. குழந்தை நின்றுக்கிற அந்த குழந்தைக்கு ஏதோ ஒன்று செய்யு, ஓடி ஓடி போய் செய்யு.
தேடியிருக்கும் கூட்டம் கூட்டமாக இருக்கும் இடத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும் என்றால் அதை போய் செய்து நீ அதில் பெயர் வாங்க வேண்டும். நான் அதில் ஒரு நிலையில் இருக்க வேண்டும், வேறு மாதிரி இருக்க வேண்டும், என்னை பற்றி எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஹஹஹஹா என்று திரியக்கூடிய நீ எப்படி பாவம் கழுவும்? என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் என்ன செய்யாட்டியும் நீ அங்கு எங்கு நிலையாக இருக்கிறாய்? உன்னை பார்த்து சந்தோஷப்படுவார்கள் என்று அந்த நேரத்தில் சிரிப்பு தான் வரும். காசு இருக்குது செய்கிறான், கஷ்டப்பட்டு செய்கிறான் என்று எவரும் சொல்ல மாட்டார்கள். காசு இருக்குது செய்கிறான், இந்த இடம் இல்லை, இது நாம் கேட்டால் நடப்பதல்ல, இதை விட பத்து மடங்கு கேட்டாலும் கூட செய்யறதுக்கு அவங்க துணிவாங்க. அப்ப என்ன, நல்லா வசதி, பயங்கரமான பிக் வசதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு வந்தால் பரவாயில்ல, கஷ்டம் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு காசு சேர்ந்துருச்சு, அவங்களெல்லாம் அந்த காசை தூக்கி வீசுவாங்க பாருங்க பயங்கரமா. எப்படி காசு சேர்த்துனாங்க எப்படி வீசுறாங்கன்னு தெரியாது. சம்பாரிச்சு நல்லா சம்பாரிச்சு நல்லா நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தங்க ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. பத்து ரூபா ரொம்ப வசதியானவங்க பத்து ரூபா வாங்கி பார்த்துருங்க பார்க்கலாம். அதாவது வந்து இல்லாதப்பட்டவங்க தெரியுமில்லங்க, இல்லாதப்பட்ட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம பேசும்போது நிறைய வருதுல்ல, இல்லாதப்பட்டவங்க கூட கூட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுலாம். ஏதோ ரூபா போனால் அங்கே போ வாங்கி கொடுனா வாங்கி கொடுத்துருவாங்க. இருக்கப்பட்டவன் செய்யவே மாட்டான். இருக்கப்பட்டவன் செய்ய மாட்டான்னு என்ன அர்த்தம்? தாத்தங்கா பா காசோ பாட்டங்காசோ முப்பாட்டங்காசோ அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய அவனை அதுலேருந்து முன்னேறினவன், அவனை அதில் இறங்கி முன்னேறினவன், அந்த உழைப்பு வீணாக போகக்கூடாது, நம்ம காசு பாட்டங்காசு முப்பாட்டங்காசு நம்ம தான் வளரணும்னு நினச்சிட்டு அந்த காசை அப்படியே அடக்கி வச்சு கா கொடுக்க மாட்டான். அது உண்மையான உழைப்பாளியோட காசு அப்படிதான் இருக்குது. ஒரு சிலர் வீசுவாங்களே, என்ன பண்ணுறது, பயங்கரமா எது அதுக்கு வீசணும், எனக்கு எப்படி வந்தது எப்படி போகணுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதை பாவத்தை கழுவுன்னா முடியாது. நான் சொல்கிற ரொம்ப சில விஷயங்கள் முடியாத கூனி குறுகிட்டு இருக்கிற அவன் போய் சப்போர்ட் பண்ணால் பாவம் சிறிதாக கழியும்னா கடவுள் பார்ப்பாரு. சரி, ஏதோ ஒரு வழியில் வந்து தட்டக்குது, ஏதோ ஒரு வழியில் போகுது, ஏதோ ஒரு வழியில் வந்தது, ஏதோ ஒரு வழியில் போகுது, விடு, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம என்ன சொல்கிறேன்னா, நான் மனசு சந்தோஷமாக இருக்காதுங்க. நீ எத்தனை நல்லது செய்தாலும், நீ என்னதான் நல்லது போய் நின்று பண்ணாலும் நல்லது நினைச்சிட்டு செய்யணும். முடியாதவங்களுக்கு, முடியவங்களுக்கு பாருங்க, முடியாதவங்களுக்கு சாப்பாடு போட்டால் தான் புண்ணியம். முடியறவங்களுக்கு சாப்பாடு போடுறது புண்ணியம் கிடையாது. இதுதான் சிம்பிள் கான்செப்ட்.
முடியாதவங்களுக்கு சாப்பாடு போட்டால் புண்ணியம், முடியிறவங்களுக்கு சாப்பாடு போட்டால் புண்ணியம் இல்லை. அப்போ எதை சொல்ல போகிறோம் என்னங்கிறத ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்கு, அதை வச்சு தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதைத்தான் சுட்டி காட்டணும், இதைத்தான் பண்ணணும், இதைத்தான் சொல்லணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. சில விஷயங்கள் சொல்லும் பொழுதே கேட்டுக்கணும். எதுக்கு வேணா இருக்கலாம், எந்த செலவுக்கு வேணா இருக்கலாம், பெரிய விசேஷமாக இருக்கலாம், பெரிய ஃபங்க்ஷனாக இருக்கலாம், பெரிய விளையாட்டு போட்டியாக இருக்கலாம், ஊர்லேயே அதுதான் பெரிய விசேஷமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விசேஷங்களுக்கு சொல்கிறேன், இது இதுன்னு குறிப்பிட்டும்படி இல்லை. ஒன்றா இவங்க போய் பான்சருக்கு அங்கே வா வா பிளான் பண்ணி பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்களே முன்னாடி ஒடியாந்துருவாங்க. ஐயோ நம்மளுக்கு வந்த பாவம் ஏதோ இப்படி வீசினாச்சு போட்டுன்னு சொல்லிட்டு ஒடியாருவாங்க முன்னாடியே. இதை இருப்ப இருக்கப்பட்டவனுக்கு சாப்பாடு ஓடாது, இல்லாதப்பட்டவனுக்கு சாப்பாடு ஓடு, அப்பதான் நல்லது. நல்லது நடக்க வேண்டும் என்றால், நல்லது நடக்க வேண்டும் என்றால் முடியாதவர்களுக்கு செய், முடிந்தவர்களுக்கு ஒருபோதும் செய்யாதே. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி இருக்கு, அவங்களும் கூட சாப்பாடு சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலியே பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேர் வீட்டில் சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, அப்படியே பருப்பு இதுவும் கிடையாது, சாப்பிட்றக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க. அஞ்சு பேர்த்து சாப்பாடை பத்து பேர் பறி பிரித்து சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இதுதான் இதுதான் ரூல்ஸு ரெகுலேஷன். நிறைய இருக்குது, நிறைய விஷயம், சிம்பிள் கான்செப்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்த உழைப்பு மொத்தத்தில் வேறு நிறைய பேசலாம். அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் கிளியராகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்கிறேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.